ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பற்றி தாங்க. அதில் நம்ம இன்னைக்கு ஒய்ஃபை பற்றி ஒரு டாபிக் பேசுவோமா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனைவிகள் தான் அதிர்ஷ்டம், மனைவியால் தான் நம்ம குடும்பத்துக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றத ஒரு கண்டென்ட்டு. ஏன்னா உண்மையிலேயே மனைவியை மதிக்க தெரிஞ்ச எல்லா ஆண்மகனும் அதிர்ஷ்டசாலி தாங்க சொல்லணும். ஏன்னா ஒரு மனைவி ஒரு லைஃப்பில் ஒரு ஃபேமிலியை விட்டுட்டு உங்களுக்குள்ளே வராங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுடைய ஃபேமிலி சர்க்குலேஷன்லேயும் சரி உங்களுடைய ஃபேமிலி சர்க்குலேஷன்லேயும் சரி எல்லாவற்றில இருந்து உங்களை ஒரு நல்ல பர்சனாக அச்சீவ்மெண்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்ற பிளானிங் மட்டும்தான் அந்த மனைவிக்கு இருக்கும். ஏன்னா பார்க்குறவங்க எல்லாரும் ஆச்சரியப்படணும், என் கணவரை இப்படி நான் ஆக்கியிருக்கேன், இவங்களை கல்யாணம் பண்ண பிறகு இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்றத ஒரு அதிர்ஷ்டமாக சொல்லணும் அப்படின்றத அந்த மனைவிக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அதனால் எடுத்து பாருங்கள், மனைவி நிறைய ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், மனைவியோட சொல்லை கேட்டு நடந்த எல்லா ஆண்மகனும் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலியாக தாங்க இருப்பாங்க. மனைவியோட வார்த்தைகளுக்கு செவி சாய்ச்சு அவங்களுடைய பிளானிங் படி அவங்களுடைய லைஃப்பை மூவ் பண்ண எல்லா ஆண்களும் அதிர்ஷ்டசாலி தாங்க சொல்லணும். நிறைய பேர் இந்த காலத்தில் உண்மையிலே எவ்வளோ சம்பாதிச்சாலும் என் லைஃப்பில் சந்தோஷமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட் அண்ட் ஃபால் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தாங்க, ஆண்களாகிய நீங்கள் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ ஓடி ஆடி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணாலும் அது யாருக்காக பண்ணுறீங்க? உங்களுக்காக மட்டுமா? இல்லை, உங்கள் ஃபேமிலி, உங்கள் குழந்தைங்க, உங்களுடைய எல்லாருக்காகவும் சேர்த்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அப்போ அவங்கள ஹாப்பியாக வச்சு இல்லையே, அப்போ எப்படி அந்த ஃபேமிலியுள்ள நீங்கள் பெரிய பிளானிங் அச்சீவ் பண்ண முடியும்? கண்டிப்பாக அச்சீவ்மெண்ட்ஸே பண்ண முடியாது. ஏன்னா அது சம்பாதிக்கிறதே யாருக்குன்னு தெரியாமல் நீங்கள் போய் சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? No use. So first and all நீங்கள் சம்பாதிக்கிறத விட ஃபஸ்ட்டு உங்கள் மனைவியை ரெஸ்பெக்ட் பண்ண கற்றுக்கோங்க. அவங்களுடைய ஆசைகள் என்ன, அவங்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுடைய என்ன மனசுக்குள்ளே என்ன மைண்டில் ஓடிட்டுருக்கு, அவங்க சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு சொல்லை நீங்கள் கேட்குறீங்களா, அவங்களுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் லிசன் பண்ணுறீங்களா அப்படின்றது தாங்க உண்மையான ஃபஸ்ட்டு ரீசன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மனைவியோட வார்த்தைக்கு செவி சாயுங்க, அதாவது லிசன் பண்ணுங்க. கேட்குறனால அந்த மனைவி என்ன சொல்கிறாங்க, இது சரியா இது தவறான்னு சொல்லிட்டு உட்காந்து எந்த ஆண்மகனும் பேசுகிறதே இல்லைங்க. பேசுனா தானங்க அந்த ஃபேமிலியில் எப்படி, ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை சேர்ந்து தட்டினா தான் ஓசை வரும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மனைவி சொல்ல கேட்டு அவங்களுடைய ஃபேமிலிலேயும், ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியும் நம்ம கணவருக்கு இது செய்யணும், இதை சொல்லணும், இது அடுத்தது இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பாருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவ்வளோ ஒற்றுமையாக ஹாப்பினஸ்ஸாக இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா மனைவி சொல்ல கேட்டு கணவனும் கணவன் சொல் கேட்ட மனைவியும் ஒன்றா புரிஞ்சு எல்லா விஷயத்துலையும் அண்டர்ஸ்டாண்டிங்காக விட்டு கொடுத்து போவாங்க. அதுதாங்க உண்மையான லைஃபு. அப்படி மட்டும்தாங்க இருக்கணும். அப்படி இருக்கிற லைஃப்பில் நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளும் ஏன் ஹாப்பினஸ்ஸாக இல்லை, ஏன் ஹாப்பினஸ்ஸாக இல்லை, ஏன் ஸ்ட்ரெஸ்ஸு, ஏன் மைண்டுக்குள்ளே டிப்ரெஷன், எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத மன அழுத்தம் எல்லாமே வர்றதுக்கு காரணம் நம்ம தாங்க காரணம். ஸோ நம்மளே நம்மளுக்குள்ளே தேவையில்லாத டென்ஷனை கொண்டு வர்றனால நம்மளுக்கு பல பல வியாதிகள், பல பிரச்சனைகள், பல எப்படி சொல்கிறது, பல மெடிசன் எடுத்துக்கக்கூடிய ரீசன், சின்ன வயசுலேயே சுகரு, ப்ரெஷரு, அந்த நோய் இந்த நோயின்னு வர்றதுக்கு காரணம் டிப்ரெஷன் தாங்க. ஏன் அந்த டிப்ரெஷன் வருது? நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம மட்டுமே முடிவு எடுக்கிறோம், நம்ம மட்டுமே சிந்திச்சு நம்ம சொல்கிறது தான் சரி, நம்ம செய்கிறது தான் கரெக்டு, நம்ம பண்ணுறது மட்டும்தான் அடுத்தவங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் உங்களுடைய மிஸ்டேக்ஸு. தயவு செய்து அதை எப்படி சொல்கிறது, ஒரு கை தட்டினா தயவு செய்து ஓசையே வராதுங்க. அந்த ஓசைன்றது உங்கள் லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புக்கு நான் ரீசனாக எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் ஒய்ஃபும் உங்கள் ஹஸ்பண்டும் உட்காந்து பேசணும். ஒய்ஃப் மட்டும் முடிவெடுத்தால் அந்த ஃப்யூச்சரு நல்லா இருக்காது, ஹஸ்பண்ட் மட்டும் எடுத்தால் அந்த ஃப்யூச்சர் நல்லா இருக்காது. ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசி என்ன பண்ணலாம், இந்த லைஃப்பில் நம்ம அடுத்தது என்ன ஸ்டேஜ் பண்ணணும், இப்படி இருக்குது நம்ம ஃபேமிலியில் எவ்வளோ சுச்சுவேஷன் இருக்குது, இதை எப்படி ரிலீஃபில் கொண்டு வரலாம் அப்படின்னு உட்காந்து தீர்மானம் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களோட லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் அப்படி ஹாப்பினஸ் ஆகி வெளியே வரலாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வரலாம். உங்களுக்கு தேவையில்லாத அந்த வியாதிகள் எல்லாம் வெளியே போயிடும். அப்போ அதுக்கு காரணம் நம்ம தாங்க. நம்ம மட்டுமே முடிவு எடுக்கக்கூடிய அந்த சிந்தனை செயல். ஏன்னா நம்ம எடுக்கிற முடிவு ஒரு நாளும் அது சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சரியாக இருக்கிற அவ்வளோ எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் நீங்கள் மட்டும் எடுக்கிற பிளானிங்கு கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது தவறானதாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் மனைவியோ கணவனோ தனியாக முடிவு எடுக்காதீங்க. மனைவி தாங்க உங்களுடைய அதிர்ஷ்டம். ஸோ ஆண்கள் நீங்கள் தனியாக முடிவு எடுக்கக்கூடிய ஒரு கணவனாக இருந்தீங்கன்னா மனைவியோட உட்காந்து கவுன்சிலிங் பண்ணி பேசுங்க. அதாவது பேச்சு, அதாவது நல்லா உட்காந்து உரையாடல் பண்ணி என்ன செய்யலாம், அடுத்தது பிளானிங் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ்ஸான ஒரு லைஃப்பை கொண்டு போங்க. உங்களுக்காக வந்த உயிர், அப்போ அந்த உயிரை மதிக்க கற்றுக்கோங்க. அதே மாதிரி மனைவிகள் நிறைய பேர் கணவனை மதிக்கவே மாட்டாங்க. மதிக்காமல் இருக்கக்கூடாதுங்க, மரியாதை கொடுக்கணும். கணவனுக்கு மரியாதைன்றது ரொம்ப பிடிக்கும். அந்த மரியாதையை ஆண்கள் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துட்டோன்னா அவங்க லைஃப்பில் அவங்களும் ரொம்ப ரிலாக்ஸாக ஃப்ரீயாக எல்லாவற்றையும் செய்யறதுக்கு அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டெப்பு போவாங்க. ஸோ அதுக்கான ரீசனும் மனைவி தாங்க. ஸோ மனைவியும் கணவனும் சேர்ந்து ஒத்துமையாக எந்த செயலை செஞ்சாலும் அந்த லைஃப் ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ என்னுடைய எப்படி சொல்கிறது, அனுபவ லெசன்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சு விட்டு கொடுத்து நீயா நானான்னு போட்டி போடாமல் நம்ம, ஏன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீ யாரோ நான் யாரோ, கல்யாணம் ஆன பிறகு நம்ம அப்படின்ற அந்த மைண்ட் தாட்டோட நம்ம சேர்ந்து ஒத்துமையாக உட்காந்து பேசி முடிவெடுத்து எந்த செயலை செஞ்சாலும் கண்டிப்பாக அது சக்ஸஸாக முடியும். ஸோ மனைவி தாங்க உங்களுடைய அதிர்ஷ்டம். மனைவி சொல்ல கேளுங்க, மனைவி என்ன சொல்கிறாங்களோ அதன்படி பிளான் பண்ணுங்கள். ஸோ மனைவியும் சொல்கிறத மட்டும் இல்லாமல் அதுக்கு நீங்களும் ஆலோசனை கொடுக்கணும், இது சரியா அப்படி சரியான்னு. அப்போ பேசும் பொழுது மனைவி என்ன செய்வாங்க, பரவாயில்ல நம்மளுடைய சொல்லும் கேட்டு நம்ம கணவர் நல்லா திங்க் பண்ணுறாரு செய்கிறாரு அப்படின்றது, நான் மட்டும் அறிவாளின்ற நினைக்கிற திறமை ஒரு நாளும் அது வேஸ்ட்டு தாங்க. நீங்கள் அறிவாளியாக இருக்கலாம், பட் அறிவு இல்லாமல் மனைவி இருக்கணும்னு நினைக்கிறது தவறு. அவங்களும் அறிவாளி தாங்க. ஸோ அவகிட்ட கேட்டு நம்ம முன்னுக்கு வரணுமா அப்படின்ற அந்த ஈகோவோ அந்த சிந்தனையோ இருந்ததுன்னா நீங்கள் சுத்த வேஸ்ட்டு தாங்க சொல்லுவேன். ஸோ அந்த திறமையை விட்டுட்டு நீங்கள் திறமைசாலினா உங்கள் மனைவியும் அதே திறமைசாலியோடு இருப்பாங்கன்னு நினச்சி விட்டு கொடுத்து ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சு லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போங்க. அவங்களுடைய ஆலோசனையின்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா லைஃப்பில் எல்லாமே நல்லாயிருக்கும். நிறைய பேர் லைஃப்பில் நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்து பாருங்கள், ஒரு மனைவி சொல்ல கேட்ட எல்லா ஆண்மகனும் அதிர்ஷ்டசாலியாக தான் இருந்திருப்பாங்க. நிறைய ஃப்யூச்சரில் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் வந்து மூவிஸை வச்சு நான் சொல்லலைங்க, மூவிலாம் வந்து வெறும் ஆக்ஷன் தான், லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதனால் எப்படி சொல்கிறது, ஒரு ஆண்மகனுக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்னா அந்த வெற்றிக்கு பின்னாடி ஒரு கண்டிப்பாக ஒரு பெண் இருப்பாங்க. அந்த பெண் தன் மனைவியாக மட்டும்தான் இருப்பாள். ஸோ அதனால் நான் இந்த டைட்டில் எடுத்து நான் பேசியிருக்கேன். இந்த கண்டென்ட் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். மனைவிக்கு மரியாதை கொடுங்க, மனைவியோட உணர்வுகளுக்கு மதிக்க கற்றுக்கோங்க. அவங்களுடைய சொல் கேட்டு நடக்கிறனால நீங்கள் குறைஞ்சி போக போகிறது இல்லைங்க, கண்டிப்பாக உயரத்தில் தான் போவீங்க. தயவுசெய்து மனைவிக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். அதே போல் மனைவிகளும் கணவனுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க. எல்லா சூழ்நிலையிலும் கணவனை விட்டு கொடுக்காம அன்போட பாசத்தோட நடக்க கற்றுக்கோங்க. ஸோ ரெண்டு பேரும் இணைஞ்சி கை தட்டினா தாங்க அந்த ஓசை நல்லாயிருக்கும். ஒரு கையால் தட்டினா அது கண்டிப்பாக யாருக்குமே கேட்காது, அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு ஓசையாக மட்டும்தான் இருக்கும். ஸோ லைஃப்பில் இந்த லெசனை நான் கற்றுக்கிட்டேன், அந்த லெசனை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிது, ஆமாம் உண்மை, என் லைஃப்லேயும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு, கண்டிப்பாக என் மனைவி தான் எனக்கு அதிர்ஷ்டசாலி, என் மனைவியால் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஆண்மகன் யாராக இருந்தாலும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதை பார்க்குறவங்களுக்கு மற்றவங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும், அதுக்காக தான் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதே மாதிரி நான் என் கணவன் என் பேச்சை கேட்பார் அப்படின்னு சொல்கிற மனைவியாக இருந்தாலும், என் பேச்சை கேட்டு என் கணவர் இந்த மாதிரி சக்ஸஸ் ஆயிருக்காருன்னு சொன்ன எந்த மனைவியாக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்க, அதுக்காக மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக இது போல் உங்கள் லைஃப்பில் இப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் இதை மாற்றிக்க கற்றுக்கோங்க. பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லது ஒரு வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.